நாம் எல்லாருக்குமே காலையில் எழுந்ததும் ஒரு கப் டீ குடிக்கிறது வழக்கமாயிடுச்சு. அந்த வகையில் நிறைய பேர் பால் தேநீர் கலந்து குடிக்கிற டீயை விட காஃபியை விட நிறைய பேர் க்ரீன் டீ பக்கம் மாறிட்டாங்க. க்ரீன் டீ அப்படின்னாலே நாம் எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். ஆனால் இப்போது நாம் பார்க்க போகிற இந்த ப்ளூ டீ பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? ப்ளூ டீனா வேற ஒன்றும் இல்லைங்க, நீல நிற சங்கு பூ பயன்படுத்தி செய்கிற இந்த ப்ளூ டீ பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். சங்குப்பூ டீயில் கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன, அதை எடுத்துக்கிறதுனால நம்ம உடம்புக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்கலாம். ஹை ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaen Mittai YouTube channel. இந்த ப்ளூ டீயில் ஆன்டி கிளைகோஜன் இருப்பதனால் நாம் எப்போதும் இளமையாக இருக்க இந்த டீ நமக்கு ஹெல்ப் பண்ணுது. இந்த சங்குப்பூ டீ கொழுப்பை கரைக்கும் என்பதனால் உடல் எடையை நீங்கள் குறைக்கணும் அப்படின்னா தினமும் ஒரு கப் ப்ளூ டீயை நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரே மாதத்தில் 2 கிலோ வரைக்கும் எடையை குறைக்கும் தன்மை இந்த சங்குப்பூக்கு இருக்குங்க. இது முகத்தில் ஏற்படும் சுருக்கங்களை நீக்கி இளமையாக வைத்து கொள்ளவும் புத்துணர்ச்சியாக வைத்து கொள்ளவும் நமக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இந்த ப்ளூ டீயில் உள்ள ஆந்தோசைனின் உச்சந்தலையில் உள்ள இரத்த ஓட்டத்தை சீராக வைத்துக்கொள்ள உதவுவதால் முடிகளுக்கும் புத்துயிர் கொடுக்கும். முடி நரைத்தல், முடி உதிர்தல் போன்ற பிரச்சனைகள் உள்ளவர்கள் இந்த டீயை தினமும் குடிச்சிட்டு வந்தா நிறைய மாற்றங்களை நீங்க கண் முன்னாடி பார்க்க முடியும். அது மட்டும் இல்லைங்க, இந்த டீ மூளையையும் மனதையும் புத்துணர்ச்சியாக வைத்துக்கொள்ள உதவுகிறது. மன அழுத்தம் ஏற்படாமலும் மனதை எப்போதும் ரிலாக்ஸாக வைத்துக்கொள்ள நமக்கு இந்த சங்குப்பூ டீ ஹெல்ப் பண்ணுது. அதே மாதிரி இது பாராஸ்டமால் மாத்திரை மாதிரி செயல்படுதுன்னு சொல்கிறாங்க. அப்படின்னா சளி, இருமல், வீக்கம், உடல் வலி, காய்ச்சல் போன்றவை இருந்துச்சுன்னா இந்த சங்குப்பூ டீயை நாம் எடுத்துக்கிறதுனால உடனே குணமாக்குறது அப்படின்னு சொல்கிறாங்க. கோடை காலங்களில் வெறும் வயிற்றுல நாம் இதை எடுத்துக்கிறதுனால உடலில் உள்ள நச்சுக்கள் வெளியேறி செரிமானத்துக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. உடல் எடையை குறைக்க உதவும் சங்குப்பூ. எடை இழப்புக்கு நீல நிற சங்குப்பூவிலிருந்து தயாரிக்கப்படும் தேநீர் மிகவும் சிறந்தது. இது வளர்ச்சிதை மாற்ற விகிதத்தை அதிகரித்து உடலில் உறைந்த கொழுப்பை கரைக்கும். சூடான சங்குப்பூ டீயை தினமும் 2 கப் குடித்து வந்தால் ஒரு மாதத்தில் 2 கிலோ வரை உடல் பருமனை எளிதில் குறைக்கலாம். தோல் மற்றும் முடிக்கு நல்லது. அதிக ஆக்சிடென்ட்டுகள் நிறைந்துள்ளதால் ப்ளூ டீயில் முதுமை எதிர்ப்பு பண்புகள் நிறைந்துள்ளது. இது சருமத்தை புத்துணர்ச்சியூட்டுகிறது மற்றும் சுருக்கங்களை நீக்கி சருமத்தை இறுக்கமாக்குகிறது. இது ஆன்டி கிளைகோஜனாக செயல்படுகிறது. அதாவது சருமத்தில் முதுமை தோற்றத்தையும் சுருக்கங்களையும் தரும் செல்களை எதிர்த்து போராடுகிறது. ப்ளூ டீயில் உள்ள ஃப்ளவனாய்டுகள் கொலாஜன் உற்பத்தியை தூண்டும்.
தலைமுடிக்கு புத்துயிர் கொடுக்கிறது. நீல சங்குப்பூ டீ தலைமுடி நரைத்தல் மற்றும் முடி உதிர்வை தடுப்பதன் மூலம் இழந்த பிரகாசத்தை திரும்ப கொண்டு வருகிறது. ஏனென்றால் அதில் உள்ள ஆந்தோசைனின் உச்சந்தலையில் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும் ஒரு கலவை. அதனால் உச்சந்தலையில் முடி நன்றாக வளர்கிறது. மன அழுத்தத்தை போக்கும். ப்ளூ டீயில் முக்கிய நன்மைகள் மன அழுத்தத்தை குறைப்பது. ப்ளூ டீயில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மனித உடலுக்கு புத்துணர்ச்சியையும் அளிக்கும் தன்மையை கொண்டுள்ளன. இது அவர்களின் மனநிலையை மேம்படுத்தவும் அவர்களின் மனதை ரிலாக்ஸாக செய்யவும் தூண்டுகிறது. தூங்கும் முன்பு ஒரு கப் ப்ளூ டீ குடித்தால் உங்களுக்கு நல்ல தூக்கம் கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, சங்குப்பூ டீ பாராசிட்டமால் மாத்திரை போலவே செயல்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. உடலில் வலி மற்றும் காய்ச்சலை குறைக்கிறது. ப்ளூ டீ சுவாச கோளாறுகளுக்கு ஒரு சாத்தியமான சிகிச்சை விருப்பமாக பயன்படுத்தப்படுகிறது மற்றும் சளி மற்றும் இருமல் ஆகியவற்றிற்கும் பயனுள்ளதாக இருக்கிறது. இதன் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் நுரையீரலின் வீக்கத்தை குறைக்கவும் உடலிலிருந்து அதிகப்படியான திரவத்தை அகற்றவும் உதவுகிறது. செரிமானம் சிறப்பாக இருக்கும். டீயில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைந்துள்ளதால் இது உங்கள் உணவில் குறிப்பாக கோடை காலத்தில் சேர்த்துக் கொள்வதற்கு சிறந்த பானமாக அமைகிறது. ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் ஃப்ரீ ரேடிக்கல்களின் செயல்பாட்டிலிருந்து உடலை பாதுகாக்கின்றன. ஃப்ரீ ரேடிக்கல்கள் என்பது உடலில் உள்ள ஆரோக்கியமான செல்களை சேதப்படுத்தும் தீங்கு விளைவிக்கும் பொருட்கள். வாரத்திற்கு ஒரு முறை அல்லது 2 முறை வெறும் வயிற்றில் ஒரு கப் ப்ளூ டீ தயாரித்து குடிப்பது உடலில் குவிந்துள்ள நச்சுக்களை வெளியேற்றி செரிமான ஆரோக்கியத்தை கணிசமாக மேம்படுத்துகிறது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இனிமேல் நீங்களும் சங்குப்பூ டீ குடிப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.